கண்ணை மூடி உட்காருங்க. இந்த கண்கள் தான் உங்களையே கண்ணாடி வழியாக காட்டியது, இந்த உலகத்தை காட்டியது. உங்கள் மூக்கு வாசனையை உங்களுக்கு உணர்த்தி ஆக்சிஜனை உள்ளே அழைத்து செல்கின்ற நண்பனா பாருங்க. Thank பண்ணுங்க. சாப்பிடுவதற்கும் பேசுவதற்கும் இறைவன் கொடுத்த சொர்க்க வாசல் த மவுத், நன்றி சொல்லுங்க. காதுகள் குரலை, ஒலியை, மொழியை உள்ளே வாங்கி ஞானிகளாக உலாவர வைக்கிறது இந்த செவிப்பறை, நன்றி சொல்லுங்க. உங்கள் கழுத்து, தோள்பட்டை, முழங்கை, கை விரல்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்லுங்க. இதோ ஜம்முன்னு உட்கார்ந்துருக்கீங்க, உங்க இடுப்பு, உங்க கால் முட்டி, த நீஸ், உங்கள் பாதம், இவங்கெல்லாம் நம்மளை வாழ வைக்கிறாங்க. This is our original family, own family. Thank பண்ணுங்க. உங்களுக்காக லங்ஸ் சுவாசிச்சுட்டு இருக்கு, வயிறு ஜீரணம் பண்ணிக்கிட்டு இருக்கு, இருதயம் எல்லா உறுப்புகளுக்கும் ரத்தத்தை, உணவை பரிமாறிக்கொண்டிருக்கிறது, மூளை சிக்னல் கொடுத்து கொண்டிருக்கிறது, கல்லீரல் 500 வேலைகளை செய்கிறது, சிறுநீரகம் உங்களுக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறது, கணையம் வேலை செய்து கொண்டிருக்கிறது, மண்ணீரல் வேலை செய்து கொண்டிருக்கிறது, சிறுகுடல் வேலை செய்கிறது, பெருங்குடல் 24 மணி நேரம் வேலை செய்கிறது. What a great family you have. நாம தனி கிடையாதே, இவ்வளவு பேர் நம்ம கூட இருக்காங்களே, நன்றி சொல்லுங்க. My dear physical body, நீ இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே கிடையாது. நீ என்னை நல்லா பார்த்துக்கிற, இனிமேல் நானும் உன்னை நல்லா பார்த்துப்பேன். அம்மா அப்பா மாதிரிங்க இந்த உடல் 24 மணி நேரம் நம்ம கூடவே இருக்கு. நன்றி சொல்லுங்க இந்த நண்பனுக்கு, உடல் எனும் நண்பனுக்கு. கைத்தட்டி மகிழுங்க பார்க்கலாம் எல்லாரும்.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்.